Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். ஏய் வடக்கானுங்களா, என்னடா இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க? நம்ம வடக்கானுங்க இப்போ எந்த அளவுக்கு கேவலமாக இறங்கிட்டானுங்க அப்படின்னா, கும்பமேளாவுக்கு நீராட போன பெண்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து அதை இன்டர்நெட்டில் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு படு கேவலமாக போயிட்டானுங்க.
அடங்கொம்மால.
பொதுவாகவே இந்த வடக்கன்களும் வடக்கு சங்கிகளும் பெண்கள் விஷயத்தில் ரொம்பவே வீக்காக தான் இருப்பானுங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவனுங்க ஃபோனை வாங்கி பார்த்தா கூட கண்ணே அவிஞ்சு போகிற அளவுக்கு கன்றாவியான காட்சிகள்லாம் ஃபோனில் வச்சுருப்பாங்க.
நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கட்ட வந்தானடா நீ.
இந்த வடக்கானுங்களோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே மோடி புகழ் பாடுறதுக்கும் பாஜக புகழ் பாடுறதுக்கும் பெண்கள் பேரில் ஃபேக் ஐடி நிறையா வச்சுருப்பானுங்க. பொண்ணுங்க பேரை பார்த்த உடனே அவனுங்க யாரும் வழிஞ்சிட்டே வந்துடுவானுங்க. அதை வச்சு இவனுங்க ஈஸியாக இஸ்லாமிய வன்மத்தையும் பொய் செய்திகளையும் ஈஸியாக பரப்பலாம். அந்த அளவுக்கு வடக்கன்கள் பொம்பளை விஷயத்தில் சூப்பராக இருப்பானுங்க. இத்தனை நாளாக வடக்கில் வந்து பல ஸ்கேம்கள் நடந்திருக்கு. எப்படின்னா, போலி பேங்க் நடத்தி ஏமாற்றி பணம் பறிப்பானுங்க, போலி டோல்கேட் நடத்தி அதிலே ஏமாற்றி பணம் சம்பாதிப்பானுங்க, போலி உயர் நீதிமன்றம்லாம் நடத்துவானுங்க, அதிலே ஏமாற்றி பணம் சம்பாரிச்சு, இப்படியே பல ஏமாற்றி பல வழியில் சம்பாரிச்சு பழக்கப்பட்ட வடக்கான்கள் இன்னைக்கு கும்பமேளால சாமி கும்பிட வந்த பெண்கள் அவங்க குளிக்கிறத கூட வீடியோ எடுத்து அதுலேயும் காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
என்னடா இங்க வீட்டுக்கு வந்திருக்கிற அருணாங்கி பொண்ணு பாத்ரூம்ல அழுக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
இப்போ கும்பமேளாவில் பெண்கள் குளிக்கிறத வீடியோ எடுத்துட்டு அவங்க வந்து அந்த குளத்துல முங்கி ஏந்திரிக்கும் போது அந்த ஈரத்தில் அவங்களோட ட்ரெஸ்ஸு வந்து டிரான்ஸ்பரண்டாக தெரியுது, அதையும் வீடியோ எடுத்துட்டு, பெண்கள் துணி மாத்துறதை கூட வீடியோ எடுத்துட்டு, ஈரத்தில் உடம்பு தெரிகிற மாதிரி வீடியோ வேணுமா, அதுக்கு வந்து 2000 ரூபா, இல்லை பெண்கள் வந்து துணி மாத்திர வீடியோ வேணுமா, அது வந்து 3000 ரூபான்னு சொல்லிட்டு டெலகிராமு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்குன்னு சொல்லி இன்னைக்கு காசுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க இந்த கேடு கட்ட வடக்கானுங்க.
அடங்கொக்கால.
சாமி கும்பிட்றதுக்காக வரக்கூடிய பெண்களையும் பக்திக்காக நீராடக்கூடிய பெண்களையும் இந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை விற்பனை செய்யக்கூடிய நாய்கள் எல்லாம் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு சுடணும். அவன் அம்மா கூட ஒரு பொண்ணு தான் அப்படின்ற கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இவ்வளோ கேவலமான விஷயத்த செய்கிறானுங்க.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இந்த அளவுக்கு ஒரு வழிபாடு செய்கிறத, ஒரு ஆன்மீக விஷயத்தை கூட இவ்வளோ ஆபாசமாக அதை வியாபாரமாக மாத்துறானுங்களே, இந்த தைரியம்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கும் சங்கிகள் தான் காரணம். ஏன்னா சங்கிகள் தான் இங்கே வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறானுங்க. மதத்தை அவங்களோட அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. இவங்க மதத்தை வச்சு இப்படிலாம் அரசியல் பண்ணும்போது நம்ம ஏன் அதே மதத்தை வச்சு வேற வழியாக காசு சம்பாதிக்க கூடாதுன்னு தான் இந்த மாதிரி இறங்கியிருக்கிறானுங்க.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
நான்.
இவனுங்க எந்த அளவுக்கு இந்த kumbhmela வச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்னா பேப்பரில் விளம்பரமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த kumbhmela வந்து 140 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்குது. இந்த நீரில் மட்டும் முங்கி எரிஞ்சிச்சிங்கன்னா உங்கள் பாவம் அழிக்கப்படும், உங்களுக்கு புண்ணியம் அலோதியாக கிடைக்கும். ஒரு வேளை நீங்கள் எங்கேயாவது தூரமாக இருந்தீங்க, உங்களால் வந்து இந்த புண்ணியத்தை அடைய முடியல அப்படின்னா கவலை வேண்டாம். நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களது போட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பினால் போதும். நாங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த நதியில் முக்கி எடுத்து உங்களுக்கு புண்ணியம் கிடச்சி அந்த புண்ணியத்தை உங்களை வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வச்சிருவோம். இதுக்கு வெறும் 500 ரூபா தான் சார்ஜ் போடுறோம் அப்படின்ட்டு படு லோக்கலாக இறங்கிட்டானுங்க.
டேய், இதெல்லாம் பெரிய பித்தலாட்டம்டா.
ஊபி அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, kumbhmela அந்த நதியிலிருந்து சிறிதளவு நீரை எடுத்து அதை ஜெயில் கைதிகளுக்கு பார்சல் அனுப்பி அந்த ஜெயில் கைதிகள் குளிக்கிற தொட்டியில் அந்த தண்ணியை கலந்து 90,000 கைதிகளை அதில் குளிக்க வச்சு 90,000 கைதிகளுக்கு பாவ மன்னிப்பை பார்சலை பண்ணி பயங்கரமாக இறங்கியிருக்கிறாங்க.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அந்த கைதிகளுக்குமே சரி, வடக்கு மக்களுக்குமே சரி, முறையான கல்வியை அரசியல் புரிதலை கொடுத்துருந்தாங்கன்னா அவன் இந்த மாதிரி குற்றமே செஞ்சிருக்க மாட்டான். அதை விட்டுட்டு கைதிகள் குளிக்கிறத வீடியோ எடுத்துட்டு பார்த்தீங்களா நாங்கள் எங்கள் மதத்தை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட சுய அரசியலுக்காக மட்டுமே எல்லாத்தையுமே அவங்க பண்ணுறதுனால தான் அவனுங்கெல்லாம் கடைசி வரைக்கும் கைதிகளாகவே இருக்கானுங்க.
பின்றால நிறைய போடுறான்டா.
இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழலாம். இந்த மாதிரி ஒரு சாமி கும்பிட வந்த பெண்களை கூட வீடியோ எடுத்து அவங்க குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து இப்படி பணம் சம்பாதிக்கிறானுங்களே, இவனுங்கெல்லாம் வந்து இந்த ஊபி அரசு கைது பண்ணாதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கேள்வி எழலாம். அதையே அவங்க ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கைது பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை சேல்ஸ் பண்ணுற அக்கௌண்ட் எல்லாமே ஃபேக் ஐடி. இந்த ஃபேக் ஐடி வித்தையை கற்றுக் கொடுத்ததுமே சங்கிகள் தான். எப்படின்னா முஸ்லீம்கள் மேலே வன்மத்தை பரப்புறதுக்கு, கிறிஸ்தவர்கள் மேலே அவதூறை பரப்புறதுக்கு, காங்கிரஸ் மேலே வன்மத்தை கக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் பொய்யை பரப்பணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்ததே இந்த சங்கிகள் தான். அவங்கக்கிட்டே இந்த ஃபேக் ஐடி வன்மத்தை கற்றுக்கிட்டு இன்னைக்கு அவங்க மேலேயே கக்குறானுங்க, வாந்தி எடுக்கிறானுங்க.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். புள்ளி ஆப்புன்னு சொல்லி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி அதில் வந்து இஸ்லாமிய பெண்களை வந்து எப்படி வலையில் வீழ்த்துறது, இஸ்லாமிய பெண்களை எப்படி ஆபாசமாக வீடியோ எடுக்கிறது, அதை எப்படி சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அவங்கள கைது பண்ணாங்க. இப்படி இஸ்லாமிய பெண்களை குறி வச்சு அவங்கள வீடியோ எடுத்து அதை காசாக்குன ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு இந்து பெண்களையும் விடலை, அதுவும் சாமி கும்பிட வந்த பெண்களை கூட விடலை. இதே மாதிரி தான் இஸ்லாமியர்கள் மேலே வெறுப்பு அரசியல் செஞ்சுட்டு, கிறிஸ்தவர்கள் மேலே வெறுப்பு அரசியல் செஞ்சுட்டு, இஸ்லாமியர்களோட உரிமையை வந்து எப்படியாவது பறிச்சிடணும் அப்படின்னு துடிக்கிற இந்த சங்கி கூட்டம் இஸ்லாமியர்களை முடிச்சுட்டு அடுத்து இந்துக்கள் கிட்ட தான் வருவாங்க. இந்துக்களை வந்து சாதியின் பேரில் வந்து நாசப்படுத்த பார்ப்பாங்க. அதனால சங்கிகளும் சங்கிகளோட சித்தாந்தமும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா?
ஆனால் பாருங்க, சாமி கும்பிட வந்த பெண்களை வீடியோ எடுத்து அவங்க குடிக்கிறத வீடியோலாம் எடுத்து இப்படி kumbhmelaவில் இவ்வளோ மோசமான விஷயம்லாம் நடக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கே இந்த மாரிதாசுக்கு துப்பு இல்லை. ஆனால் தமிழுக்காக குரல் கொடுக்கக்கூடிய திமுகவை பார்த்து அசிங்கமாக கேட்பேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாரு. அதனால தான் இந்த மாதிரியான தற்கொலைகள்லாம் பார்த்து எங்கள் தமிழ்நாடு மக்கள் அசிங்க அசிங்கமாக கேட்போம்.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
இந்தி மொழிக்கு ஆதரவா இப்போ விந்து சாமியார் வந்திருக்காரு. அதான் விந்துவை கொண்டு வந்து நடுவு நெத்தில நிறுத்துவாரு அந்த சாமியார் தான். போன ஜென்மத்தில் வந்து செஞ்ச பாவத்தால தான் இவங்கெல்லாம் ஊனமாக பிறக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மாற்றுத்திறனாளி டீச்சர்கிட்ட சண்டை போட்டு புழல் ஜெயிலுக்கு போய் புளியோதரை சாப்பிட்டு புகழ் பெற்றாரே மகாவிஷ்ணு, அவர் தான் இன்னைக்கு இந்தி மொழிக்கு ஆதரவாக பேச வந்திருக்காரு.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
நம்ம இந்த கிரிஞ்சி சாமியார் வந்து இந்தி மொழியை அப்படியே பூசணாப்புல உள்ளே இறக்குறாரு. ஏன்னா ஏற்கனவே மூடத்தனமாக பேசுறதுனால தான் மூக்கை வச்சு உள்ளே அனுப்புனாங்க. அதனால இந்த வாட்டி உஷாரா இருக்கணும்டா சாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப நேக்கா வார்த்தையை பயன்படுத்துறாரு.
பயப்படதான் செய்வான், லேஸ் வாட்டா கேளுங்க.
மகாவிஷ்ணு இந்த மொழி தேவை அப்படின்றதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாய இந்தி நிச்சயமாக தேவையில்லை, ஆனால் விருப்பத் தேர்வு மூன்றாம் மொழி என்பது மாணவர்களின் வாழ்க்கையை வேலை வணிக வளங்களுடன் அணுக பாராட்டப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த மும்மொழி கொள்கையை பூசணாப்புல தேவை அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
அடுத்து மகாவிஷ்ணு அவரை பத்தியே சொல்லிக்கிறாரு. நான் வந்து ஆன்லைனில் இந்தி கற்கிறேன். உள்நாட்டு இந்திய சந்தை மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிகமாக இருப்பதால் 120 கோடி மக்கள் தொகையில் பெரிய அளவில் அணுகலை பெற இந்தி தெரிந்தால் போதும் அப்படின்னு சொல்றாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
புரியலல்ல? அதாவது மற்ற நாடுகளை விட இந்தியாவில் வந்து மக்கள் தொகை அதிகமாக, அந்த அதிக மக்களை அணுகிறதுக்கு வந்து இவர் இந்தி மொழி கற்றுக்கிறாராம். அதாவது இவர் பருப்பு வந்து தமிழ்நாட்டில் வேவலை, இனி வடக்கில் போய் வண்டி ஓட்டி பொழைச்சிக்கலாம்னு சொல்லி இந்தி கற்றுக்கிறாராம்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதை தான் இங்கே தமிழ்நாடும் சொல்லுது. உங்களுக்கு தேவையா இந்தி மட்டும் இல்லை, இத்தாலி, ஸ்பானிஷ், பிரெஞ்சு எதை வேணால் கற்றுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து இதை தான் நீங்கள் மூணாவது மொழியாக படிக்கணும், இந்தி படித்தாதான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி எந்த ஆதாரமோ எந்த ஆய்வுமே இது வரைக்கும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இங்கே இஞ்சி படித்தவங்களாம் இங்கே வந்து பெட்ஷீட்டும் பானிபூரியும் தானே விற்றுக்கிட்டு இருக்கிறான்.
ஆவோஜி ஆவோஜி, வாங்க வாங்க.
ஆவோஜி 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 ஆவோஜி.
दो प्लेट पानीपुरी दे।
ஓ, ரெண்டு பிளேட்டா?
சரி, இந்தி வேணாம், அப்போ நான் மூணாவது மொழியாக வேற ஏதாவது மொழியை கற்றுக்கலாமே அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கும் இந்த பாஜகவோட கல்விக் கொள்கையில் முடியாது. ஏன் அப்படின்னா 3 மொழியில் 2 உள்நாட்டு மொழி, ஒரு அயல்நாட்டு மொழி தான் கற்றுக்கணும் அப்படின்றது தான் இந்த கல்வியோட விதி. அப்போது இங்கிலீஷ் வந்து இங்கே அத்தியாவசியம். அப்போது அயல்நாட்டு மொழியான இங்கிலீஷை நான் சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா மூணாவது மொழியாக என்னால் வந்து ஃப்ரெஞ்சு, ஸ்பானிஷு, ஜாப்பனீஸு இது எதையுமே செலக்ட் பண்ண முடியாது. சரி, இந்திய மொழி 2ல் நம்ம தாய்மொழி தமிழை நம்ம ஒன்று செலக்ட் பண்ணிட்டா கூட மீதி ஒன்று இருக்குது. அந்த ஒன்றில் வந்து நான் தெலுங்கு, மலையாளம், போஜ்புரி, பெங்காலி இப்படி எதாவது கற்றுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் இங்கே டீச்சர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்கே வந்து இந்த கேந்திரிய வித்யாலயா, PM Sri ஸ்கூல்லலாம் வந்து ஒரு Tamil டீச்சர் கூட இல்லை. தமிழ்நாட்டில் தமிழுக்கே டீச்சர் இல்லை. அப்புறம் எப்படி மலையாளம், தெலுங்கு, போஜ்புரி இதுக்கெல்லாம் டீச்சர் இருப்பாங்க? அப்போது டீச்சர் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தான் அதிகமாக நிதி ஒதுக்குறோம். ஸோ நீங்கள் ஹிந்தியும் சமஸ்கிருதத்துக்கும் கற்றுக்கிட்டே இல்லை அப்படின்னா பேஷா இருக்கலாம்னு சொல்லி இந்தியை தான் திணிக்க பார்ப்பாங்க. இப்படி நாக்கை சுற்றி மூக்கை சுற்றி இந்தியை திணிக்கிறதுக்கு எதுக்கு மேலே ஒரு கல்விக் கொள்கை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இங்கே இருமொழி திட்டத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தாலோ இல்லை அந்த திட்டத்தில் ஏதாவது பின்னடைவு இருந்தாலோ மூணாவதாக ஒரு மொழி தேவைப்படலாம். ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிற இருமொழியிலேயே இந்தியாவிலேயே உயர்ந்து நிற்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் பள்ளிகளோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. ஆனால் மும்மொழி புகழ் பாடக்கூடிய உங்கள் யூபியில் அரசு பள்ளிகள் நாளுக்கு நாள் இழுத்து மூடிக்கிட்டே வராங்க. அப்போது நாங்களும் இந்த மும்மொழியை ஏற்றுக்கிட்டு நாளுக்கு நாள் எங்கள் பள்ளியும் மூடிக்கிட்டு இழுத்து மூடி எப்படியாவது போயிடணும்னு சொல்லி இந்த மாதிரியான பல தற்கொலைகள் வருவாங்க. உஷாராக இருங்க.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
ஏற்கனவே இந்த சாமியார் வந்து நான் வந்து காமத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவன், விந்துவை கொண்டு வந்து நடு நெத்தியில நிறுத்துகிற ஆளு நான் அப்படின்னு சொன்ன கோமாளி தான் இது. இந்த மாதிரியான கோமாளிகள் பேச்சை கேட்டு யாருமே கல்வியை, மாநில உரிமையை, நம்ம மொழியை பறி கொடுத்துடக்கூடாது. நமக்கு தேவையா நம்மளே எடுத்துக்கலாம். மீறி யாராவது திணிக்க வந்தா விரட்டி அடிக்கணும். ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடையா.
பேட்டை பராக்.